Hello guys, welcome to KSY கற்றல் உலகம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் அப்படிங்கிற லெசன்லேருந்து எம்சிக்யூ கொஸ்டின் பார்ப்போம். மனித உரிமை முன்னோடி ஆவணங்களில் ஒன்றான மகா சாசனத்தை இங்கிலாந்து எந்த ஆண்டு நிறைவேற்றியது? 1615. மக்களுக்கு புதிய உரிமைகளை வழங்கியதுடன் அரசரை சட்டத்திற்கு உட்படுத்தியது மகாசாசனம் இங்கிலாந்து. சட்டத்தின் கீழ் அனைத்து குடிமக்களும் சமம் என கூறிய ஆவணம் மனிதன் மற்றும் குடிமக்களின் உரிமைகள் பற்றிய பிரான்சின் அறிவிப்பு 1789. ஐக்கிய நாடுகள் சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1945. மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படும் நாள் டிசம்பர் 10. உலகில் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட ஆவணம் உலக மனித உரிமைகள் அறிவிப்பு. மனித உரிமைகள் கொண்டுள்ள அடிப்படை மதிப்புகள் உலகளாவியவை. ஐநாவின் மனித உரிமை பிரகடனம் எத்தனை சட்டப்பிரிவுகளாக கொண்டுள்ளன? 30. ஐநாவின் மனித உரிமை பிரகடனம் மனித உரிமைகளை எத்தனை முதன்மை பிரிவுகளாக வகைப்படுத்தியுள்ளது? 5. வாழ்வியல் உரிமை என்பது அடிமை தலையிலிருந்து விடுபடுதல். வாக்களிக்கும் உரிமை, பேச்சுரிமை மற்றும் தகவல்களை பெறும் உரிமை ஆகிய உரிமைகள் எந்த உரிமையின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளது? அரசியல் உரிமைகள். இந்திய தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் எங்குள்ளது? புதுடெல்லி. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் மற்றும் பிற உறுப்பினர்களை நியமிக்கும் அதிகாரம் உடையவர் ஜனாதிபதி. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1997 ஏப்ரல் 17. சரிங்களா? தமிழ்நாட்டில் அப்படின்னா 1997 ஏப்ரல் 17. ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டினை சர்வதேச குழந்தைகள் ஆண்டாக அறிவித்தது? 1979. எந்த வயதிற்குட்பட்டோரை ஐநா குழந்தைகள் என அறிவித்தது? 18 வயது. 1986ஆம் ஆண்டு குழந்தை தொழிலாளர் சட்டம் டேஸ் வயது பூர்த்தியடையாத குழந்தைகளை வேலைக்கு அமர்த்த தடை செய்கிறது. 15. போதுமான கவனிப்பு இல்லாமல் இருக்கும் குழந்தைகளை அணுகி அவர்களை சீர்திருத்த முயற்சி மேற்கொள்ள வழி செய்யும் சிறார் நீதி சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2000. போக்சோ சட்டமானது பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் எப்பிரிவு குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்கிறது? பிரிவு 24.